بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபர்காத்துஹு.
வார்த்தைகளிலே சிறந்தது அல்லாஹுடைய வார்த்தையாகும். வழிகாட்டலிலே சிறந்தது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிகாட்டலாகும். காரியங்களிலே மிகவும் கெட்டது மார்க்கத்தின் பேரால் உருவாக்கப்படும் புதியவைகளாகும். ஒவ்வொரு புதியவையும் அனாச்சாரமாகும், ஒவ்வொரு அனாச்சாரமும் வழிகேடாகும். ஒவ்வொரு வழிகேடும் நாளை மறுமையிலே நம்மை நரகத்திலே கொண்டு போய் சேர்க்கும் என்று அண்ணலம் பெருமானார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய பொன்மொழியை நினைவுக்குரியவனாக எனதுரையை ஆரம்பம் செய்கின்றேன். கண்ணியமிக்க எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலாவின் நல்லடியார்களே, அருமை சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய மாபெரும் கிருபையினால் அவன் நமக்கு கடமையாக்கி இருக்கக்கூடிய இந்த ஜும்மாவுடைய தொழுகையை அவன் காட்டித் தந்த அடிப்படையில் நிறைவேற்ற வேண்டும் என்ற உன்னதமான உயரிய நோக்கத்தோடு நாம் எல்லாம் இங்கே ஒன்று கூடியிருக்கின்றோம். அந்த நோக்கத்தை வல்ல ரப்புல் ஆலமீன் நம் அனைவருக்கும் பூர்த்தியாக்கி தருவானாக. கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, நாம் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய பக்கிரிப்பாளையத்திலே நேற்றைய தினம் முகமது ஷா வலியுல்லாவிற்கு சந்தனக்கூடு எடுக்கிறோம் என்ற பெயரிலே பல்வேறு நிகழ்ச்சிகள் இங்கே நடைபெற்றதை நீங்கள் எல்லாம் அறிந்திருப்பீர்கள். இவர்கள் இந்த சந்தனக்கூடை நடத்தியதாலோ அல்லது இவர்கள் அடித்த கூத்து கும்மாளங்களினாலோ அதை விமர்சித்து அதை பற்றி பேசி இந்த உலகத்திலே எங்களுக்கு ஆதாயம் கிடைக்கிறது என்ற நிலையிலே இந்த பயானை கேட்க வேண்டாம். நாங்கள் இந்த சந்தனக்கூடு வேண்டாம், சமாதி வழிபாடு வேண்டாம், தர்கா வேண்டாம், உருஸ் வேண்டாம் என்று சொல்வதற்கு அடிப்படை காரணம் என்னவென்றால், இஸ்லாமிய மார்க்கம் எங்களுக்கு அந்த விஷயத்தை சொல்லி இருக்கிறது. தர்கா வழிபாடு என்பது இஸ்லாத்திலே இருக்கிறது என்று சொன்னால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடக்கம் செய்யப்பட்ட இடம் தர்காவாக இருந்திருக்க வேண்டும். அதிலே வருடத்திற்கு வருடம் சந்தனக்கூடு நடத்தியிருக்க வேண்டும். தாரை தப்பட்டைகளோடு வான வேடிக்கைகளோடு பல்வேறு விதமான நிகழ்ச்சி ஏற்பாடுகள் அங்கே காலம் காலமாக நடந்திருக்க வேண்டும்.
ஆனால் அப்படி எதுவுமே நபிகள் நாயகத்துடைய அடக்க ஸ்தலத்திலோ நபிகள் நாயகம் வாழ்ந்த இடங்களிலோ அதை நடைபெறாதது அது ஒரு பெரிய ஒரு ஆதாரமாக திகழ்ந்து கொண்டிருக்கிறது. ஏன் இது நடைபெறவில்லை நபிகள் நாயகத்திற்கு என்று சொன்னால், இப்படிப்பட்ட விஷயங்களை நபிகள் நாயகம் வாழும் காலகட்டத்திலேயே மக்களிடத்திலே கடுமையாக எதிர்த்தார்கள். கடுமையான மக்கள் மத்தியிலே பிரச்சாரம் செய்தார்கள் இதை பற்றி. இதற்கு முன்னாடி வாழ்ந்த இப்ராஹிம் நபிக்கு சிலை வைத்து அந்த மக்கத்து காபிர்கள் வணக்கம் நடத்தி நடத்தி கொண்டிருந்த பொழுது, வணங்கி கொண்டிருந்த பொழுது நபிகள் நாயகத்திற்கு தெரியாது, எனக்கு பிறகு என்னையும் இவர்கள் இப்படிப்பட்ட நிலைக்கு ஆளாக்கி விடுவார்கள் என்று. அதற்காகவே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் வாழும் பொழுதே மக்களுக்கு சொன்னார்கள், நான் வரும்போது கூட யாரும் எழுந்து நிக்காதீங்கன்னு நபிகள் நாயகம் சொன்னார். நான் வரும் பொழுது யாரும் எழுந்து நிக்காதீங்க என்று நபிகள் நாயகம் சொல்லிவிட்டு சொன்னார்கள். ஒரு மனிதர் வந்தால் ஒருவர் எழுந்து நிற்க வேண்டும் என்று ஒரு மனிதர் நினைக்கிறார் என்று சொன்னால் அவர் வழிகேட்டிலே இருக்கிறார் என்பதற்கு அதுவே போதுமானது நபிகள் நாயகம் சொன்னார். தனக்கு மட்டும் எழுந்து நிற்க கூடாதுன்னு சொல்லல, அப்படி யாராவது நினைத்தால் அதுவே வழிகேடு என்று நபிகள் நாயகம் சொல்லி இருக்கிறார். அதே போல நபிகள் நாயகம் சொன்னார்கள், லா தத்ரூனி கமா அத்ரத்தின் நசாரா ஈசா இப்னு மரியம், மரியமுடைய மகன் ஈசாவை இந்த மக்கள் புகழ்ந்து புகழ்ந்து எப்படி இறைவனுடைய குமாரராக இவர்கள் ஆக்கிவிட்டார்களோ அதுபோல என்னை நீங்கள் புகழ்ந்து விடாதீர்கள் என்று நபிகள் நாயகம் சொன்னார்கள். என்ன புகழ்றதா இருந்தா அப்துல்லா என்று சொல்லுங்க, அல்லாஹ்வுடைய அடிமை என்று என்னை புகழுங்கள், அதுவே போதுமானது என்று நபிகள் நாயகம் சொன்னார். சரி, இந்த அடக்க ஸ்தலத்திலே நடைபெறுகிறதே, அடக்க ஸ்தலத்திலே போய் பத்தி கொளுத்துகிறார்களே, சர்க்கரையை கொட்டுகிறார்களே, அங்கே போய் தாயத்து தகடுகளை தொங்க விடுகிறார்களே, அங்கே போய் சந்தனத்தை பூசிக் கொள்கிறார்களே, அதிலே வலம் வருகிறார்களே சுத்தி சுத்தி, இதற்கு நபிகள் நாயகம் எங்கேயாவது நமக்கு வழிவகைகளை ஏற்படுத்தி இருக்கிறார்களா? வாழும் பொழுதே நபிகள் நாயகம் சொன்னார்கள், லானல்லாஹு யஹூதவன் நசாரா, யஹூதிகளையும் நசாராக்களையும் அல்லாஹ் சபிக்கிறார். இத்தகத குபூர் அம்பியாஹிலில் மசாஜித், அவர்கள் செய்த காரியம் என்ன தெரியுமா? அவர்களிலே நல்லவர்கள் பெரியவர்கள் இறந்து விட்டால் அவர்களுடைய அடக்க ஸ்தலத்திலே அவர்கள் மஸ்ஜிதுகளை வணக்க வழிபாடுகளை நடத்தி கொள்கிறார்கள், அதனால் அல்லாஹ்வுடைய சாபம் அவர்களுக்கு உண்டு என்று நபிகள் நாயகம் சொன்னார்கள். ஒரு விதத்திலே நபிகள் நாயகத்திற்கு இது செய்யக்கூடாது என்று நபிகள் நாயகம் சொல்லி இருக்கிறார்கள். ஒரு விதத்திலே அதை செய்யக்கூடியவர்கள் மீது அல்லாஹ்வுடைய சாபம் இருக்கிறது என்று சொல்லி இருக்கிறார்கள். அதே போல தங்களுடைய மருமகன், நபிகள் நாயகத்துடைய மருமகன் மருமகனார் அலி ரலியல்லாஹு அவர்களை அழைக்கிறார்கள். அழைத்து சொல்கிறார்கள், அலியே, இந்த உலகத்திலே தரை மட்டத்திற்கு மேல் உயர்த்தி இருக்கக்கூடிய எந்த கபரையும் நீ தரைமட்டமாக்காமல் விட்டு விடாதே என்ற ஒரு கட்டளையை பிறப்பிக்கிறார்கள். ஆர்டர் போடுறாங்க.
ஒரு கபர் உயர்த்தி கட்டப்படுகிறது என்று சொன்னால் அது நாளை வணக்க வழிபாட்டு தலமாக மாறிவிடும் என்பதை நபிகள் நாயகம் உணர்ந்திருந்தார்கள். அதனாலேயே நபிகள் நாயகம் சொன்னாங்க, தரைக்கு மேல உயர்த்தப்பட்டிருக்கக்கூடிய எந்த கபரையும் அலியே நீங்க தரைமட்டமாக்காம விடாதீங்க, தரைமட்டம் ஆக்குங்க என்று நபிகள் நாயகம் சொல்லி இருக்கிறார்கள். அப்ப இதுல இருந்து விளங்கிக் கொள்ளக்கூடிய விஷயம் என்ன? இந்த தர்கா வழிபாடு, இந்த சமாதி வழிபாடு, இந்த சந்தனக்கூடு, அதற்கு எடுக்கக்கூடிய அத்தனை விஷயங்களும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நேரடியாக எதிர்த்திருக்கிறார்கள். மறைமுகமாக மூணாவது நபர் அறிவித்த செய்தி கிடையாது. நபிகள் நாயகம் சொன்னதாக பல்வேறு செய்திகள் இந்த தர்கா வழிபாட்டிற்கு எதிராக, இணை வைப்பிற்கு எதிராக நாம் அடுக்கிக் கொண்டே போகலாம். அத்தனை செய்திகள் இருக்கிறது. ஆனால் இன்றைக்கு நிலைமை என்ன? பள்ளிவாசலுக்கு பள்ளிவாசல் தர்காக்களை எழுப்பி வைத்துக் கொண்டு அந்த தர்காக்களுக்கு வருடந்தோறும் ஒவ்வொரு மாதத்திலே இவர்கள் நாங்கள் உருசு நடத்துகிறோம், சந்தனக்கூடை இழுக்கிறோம் என்று சொல்லி அதில் செய்யக்கூடிய அனாச்சாரங்கள் எத்தனை? இவங்கெல்லாம் முஸ்லிம்களாகத்தான் இருக்கிறார்களா அல்லது இஸ்லாத்தை விட்டே வெளியேறி விட்டார்களா என்று எண்ணக்கூடிய வகையிலே இவர்களுடைய அனைத்து வகையான செயல்பாடுகளும் இருக்கிறது. இதற்கு எப்படி ஒரு ஜமாத்தினுடைய நிர்வாகம் முதல்ல அனுமதி அளிக்கிறது? நாலு செவத்துக்குள்ளே ஏதோ செஞ்சுட்டு போறாங்க, தொலைஞ்சு போறாங்க என்று விட்டுவிடலாம். ஆனால் இவர்கள் செய்யக்கூடிய இத்தனை விஷயங்களும் இதுதான் போல இருக்கு முஸ்லிம்கள், இதுதான் போல இருக்கு இஸ்லாம் என்று நினைக்கக்கூடிய வகையிலே இவர்கள் இஸ்லாத்தினுடைய பேருக்கே பங்கம் விளைவித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஏதோ நடத்திட்டு போறான் நாலு செவத்துக்குள்ள, கொரோனா டைம்ல நடத்தினானே, ஏதோ அவன் நாலு பேர் தொலைஞ்சிட்டு போறான்னு விட்டா இவன் தெருவுக்கு தெரு வந்து இதுதான் முஸ்லிம்கள், இதுதான் இஸ்லாமிய மார்க்கம் என்று இவன் தன்னை அடையாளப்படுத்திக் கொள்கிறான். அப்ப இவர்களை நம்ம அடையாளப்படுத்தணுமா இல்லையா? இவர்கள் முதல்ல முஸ்லிம்களா? முஸ்லிம்கள் என்றால் யார்? அல்லாஹ் திருமறை குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறான். முஸ்லிம்கள் என்றால் யார் என்று அல்லாஹ் சொல்லும் பொழுது, முதல்ல முஸ்லிமுடைய அடைத்தளத்தில் அல்லாஹ் சொல்லும் பொழுது பள்ளிவாசலை நிர்வகிப்பவர்கள் முதல்ல முஸ்லிம்களாக இருக்க வேண்டும் அல்லாஹ் பட்டியலிடுகிறார். பள்ளிவாசலை நிர்வகிக்கிறாங்களே அவன் முதல்ல முஸ்லிமா இருக்கணும், நிர்வாகத்தில் இருக்கணும்னா நீ எப்படிப்பட்ட முஸ்லிமாக இருக்க வேண்டும், உன் கேட்டகிரி எப்படி இருக்கணும் என்றால் அல்லாஹ் பட்டியலிடுகிறார். நீங்க பள்ளிவாசலை நிர்வகிக்கணுமா? வகீமுஸ் ஸலா, நீங்கள் தொழுகை நிலைநாட்ட வேண்டும். வஆத்து ஸக்கா, நீங்கள் ஸக்காத்தை சரியான முறையிலே பேணி அதை சரியான முறையிலே கொடுக்கக்கூடியவராக இருக்க வேண்டும். அல்லாஹ்வை விடுத்து நீங்கள் வேற யாருக்கும் அஞ்சாதவராக இருக்க வேண்டும், நீதி செலுத்தக்கூடியவராக இருக்கணும். ஒரு நீதினு உங்ககிட்ட வருதுன்னு சொன்னா அல்லாஹ்வுக்கு மட்டும் அஞ்சு நிற்கக்கூடியவரா நீங்க பள்ளிவாசலுடைய நிர்வாகத்தில் இருக்க வேண்டும் என்று நிர்வாகத்திற்கு என்று அல்லாஹ் ஒரு தனி அடையாளத்தை ஏற்படுத்துகிறார். நீ ஒரு பள்ளிவாசல் நிர்வாகியா போற, பல்லா பள்ளிவாசல் நிர்வாகத்துல இருக்க போறேன்னு சொன்னா நீ அல்லாஹ்வுக்கு மட்டும்தான் அஞ்சணும், அல்லாஹ் மட்டும்தான் பயப்படக்கூடியவனா இருக்கணும். ஆனா இங்க இருக்கக்கூடிய நிர்வாகத்தில் இருக்கக்கூடிய பெரும்பாலானவர்கள் செய்யக்கூடிய தவறுகள் என்ன? நிறைய பேர் ஒரு விஷயத்தை சொன்ன சரி பாபா நீங்க செஞ்சுக்கங்க பள்ளிவாசல்னு வர்றான்.
குர்ஆன் ஹதீஸ்ல இருக்குதா? அதெல்லாம் அவருக்கு தெரியாது. நபிகள் நாயகம் காட்டி இருக்கிறாங்களா? அதெல்லாம் நமக்கு தெரியாது. சரி, அது அது எடுத்து சொல்லக்கூடிய வகையிலே அங்க இமாம் இருக்கிறாரா? அவருக்கு தமிழ் மொழியே தெரியாது. அவர் சொல்ல வந்தால் அவரை தூக்கி போட்டு விட்டு வேற இமாமை கொண்டு வந்து அங்கே அமர்த்தி விடுகிறார்கள். தனக்கு ஏற்றார் போல இவர்கள் இந்த மார்க்கத்தை மக்களுக்கு போதனை செய்கிறார்கள். எப்படி மக்கள் நேர்வழிக்கு வருவாங்க? எப்படி எது வழிகேடு என்று தெரிந்து கொள்வார்கள்? எது மார்க்கம் என்று அவர்கள் உணர்வார்கள்? எப்படி அவர்கள் தவறில் இருந்து விலகி நன்மையின் பக்கம் வருவார்கள்? பள்ளிவாசல் நடத்துறாங்களா அல்லது இவர்கள் தங்களுக்கு தேவையான ஒரு கம்பெனியை நடத்தி கொண்டிருக்கிறார்களா? கம்பெனியில நினைச்ச மாதிரி பைலாவை போடலாம், நினைச்ச மாதிரி நீ காலையில வரலாமா மதியம் வரலாமான்னு ரூல்ஸ் ரெகுலேஷன்ஸை ஃபாலோ பண்ணலாம். ஆனா இஸ்லாத்துல அப்படி இருக்கிறதா? இவங்களா எழுதி போட்டுக்கிறாங்க பள்ளிவாசல்ல, இவங்க கரெக்டா ஃபாலோ பண்ற மாதிரி இஸ்லாத்தை ஒரு பிணி கூட பிசகாமல் ஃபாலோ பண்ற மாதிரி பள்ளிவாசல்களை பாருங்க, போர்டு தொங்க விடப்பட்டிருக்கும். எதற்கு போர்டு தொங்க விடுறாங்க? விரல் ஆட்டுபவர்கள், ஐந்து மதபுகளை பின்பற்றாதவர்கள், தொப்பி போடாதவர்கள், இந்த பள்ளிவாசலே குழப்பம் விளைவிப்பதற்காக வருபவர்கள், தொழுவதற்கு இந்த பள்ளிவாசலே அனுமதி இல்லை என்று போர்டுகளை தொங்க தொங்கவிடக்கூடிய இதே பள்ளிவாசல் நிர்வாகம் தான் மார்க்கத்திலே இல்லாத அல்லாஹ்வுக்கு நேரடியாக இணை வைக்கக்கூடிய இப்படிப்பட்ட தர்கா வழிபாடுகளை ஆதரிக்கக்கூடிய நிலைக்கு செல்கிறார்கள் என்று சொன்னால் இவருடைய நிலையை கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. இவர்கள் எல்லாம் எந்த நிலையில இந்த மார்க்கத்தை வைத்து அவர்கள் பிழைப்பு நடத்தி கொண்டிருக்கிறார்கள். கேட்கிறான், பதில் சொல்றான் ஒருத்தவன், இதெல்லாம் நடத்தாம இருந்தீங்களாடா, நடத்தாம விட்டுட்டு போங்க, மார்க்கத்துல இல்லப்பாவா? இல்லதான் மார்க்கத்துல நபிகள் நாயகம் காட்டுலதான் மக்கள் அதை சில பேர் ஏத்துக்காம இருக்கிறாங்க, சில பேர் செய்யறாங்க. அதுக்கு காரணம் சொல்றான். என்ன காரணம் சொல்றான்? இதை நடத்தலன்னா வக்புக்கு நாங்க கணக்கு காட்டணும். எங்கேயாவது வக்பினுடைய விதியில நீங்க வருடா வருடம் சந்தனக்கூடு நடத்தி தான் கணக்கு காட்டணும் எங்க விதி இருக்குதா? சந்தனக்கூடு வருஷ வருஷம் நடத்தி தான் நீங்க வக்புக்கு கணக்கு காட்ட வேண்டும் என்று வக்பினுடைய விதியை இவங்க எங்கேயாவது காட்ட முடியுமா? வக்பு சொத்துக்கெல்லாம் இவங்க என்ன நினைச்சிட்டு இருக்காங்கன்னு சொன்னா, வருஷத்துக்கு ஒரு தடவை சந்தனக்கூடு நடத்தி அந்த அந்த இருக்கக்கூடிய கபர் மேல சந்தனத்தை பூசி விட்டு, வான வேடிக்கைகளை விட்டு, கூத்து பாட்டுக்களை போட்டு, கும்மாளம் அடித்து விட்டு ஒரு நாளை அதற்காக செலவு செய்கிறார்களே, அதுக்காகத்தான் வக்பு சொத்துக்கள் எல்லாம் இவங்க கையில ஒப்படைச்சிட்டு போயிருக்கிறாங்கன்னு நினைச்சிட்டு இருக்கிறான். எதுக்காக இந்த வக்பு சொத்துக்கள் கொடுக்கப்பட்டது? முஸ்லிம்கள் பயனடைய வேண்டும், முஸ்லிம்களிடத்தில் இருக்கக்கூடிய வறுமை போக்கப்பட வேண்டும், முஸ்லிம்களுக்காக அந்த நிலங்கள் பயன்படுத்தப்பட வேண்டும், முஸ்லிம்களுடைய வளர்ச்சிக்காக அந்த நிலங்கள் பயன்பட வேண்டும் என்ற ஒரு உயர்ந்த நோக்கத்திற்காக கொடுக்கப்பட்டது இந்த வக்பு நிலங்கள் என்பது. இவர்கள் அதை ஒரு அவுலியாக்கள் மீது, அதை யார் மேல ரிஜிஸ்டர் பண்ணணும்னு தெரியாம ஒரு அவுலியா நல்லவர்கள் மேலே, அங்க இருந்த நல்ல பெரியவர்கள் மேலே அந்த சொத்துக்கள் எழுதி வைக்கப்பட்டது. இப்படித்தான் அந்த வக்பினுடைய வரலாறு.
ஆனா இவங்க என்ன செய்யறாங்க? அந்த நல்லவர் இருந்தாரு, கொஞ்ச நாள் இருந்திருப்பாரு, அதை பராமரிச்சிருப்பாரு, அதுக்கப்புறம் அது வேற ஆள்கிட்ட வரும் பொழுது இதை பிழைப்பு நடத்துறதுக்கு வேற வழி இல்லாம இப்படிப்பட்ட ஒரு சமாதி வழிபாடுகளை அதில் உருவாக்கி அதை யாரோ ஒருவர் வழிகாட்டியதற்கு பிறகு அது எல்லா இடங்களிலும் பரவி இன்றைக்கு எல்லா பள்ளிவாசல்களிலும் தர்காக்கள் உருவாகி அதையே ஒரு பிழைப்பாக நடத்த ஆரம்பித்திருக்கிறார்கள். சரி, நீங்க நேற்று நடத்தின அந்த கூத்து கும்மாளங்கள் எல்லாம் எந்த பள்ளிவாசல் நிர்வாகம் இதை ஆதரித்து ஆதரிக்கிறது? ஆதரிக்கலன்னா இதுக்கு முதல்ல நீங்க எல்லாம் பதில் சொல்லணும். பள்ளிவாசல் நடத்துறீங்கல்ல, அல்லாஹ் ரசூல் பேர்ல தானே பள்ளிவாசல் நடத்துறீங்க, இல்ல அவுலியா பேர்ல பள்ளிவாசல் நடத்துறீங்களா? பள்ளி அவுலியா பள்ளிவாசல் எங்களுது, எங்களுக்கு குர்ஆன் ஹதீஸ் எல்லாம் கிடையாது, அதற்கு மேல இன்னொன்னு எங்க கிட்ட இருக்குது, நாங்க அதையும் பின்பற்றுவோம் என்று பகிரங்கமாக அறிவிங்க. முஸ்லிம்கள் என்று சொல்லிக் கொள்கிறீர்கள், நாங்கள் முஸ்லிம்களாக வாழ்கிறோம் என்று சொல்கிறீர்கள் என்றால் அத்தாரிட்டி குர்ஆன் வல் ஹதீஸ் ரெண்டு மட்டும்தானே. ரெண்டுல இருந்து நீங்க ஆதாரம் காட்டீங்கன்னா நாங்களும் நாளைக்கு வந்து அதே ஃபாத்தியாவை அதே தர்காவுல நின்று அதே சந்தன கூட இன்னும் சிறப்பா நடத்திட்டு போயிடலாம். எந்த ஆதாரமும் இல்லாமல் இதை யார் சொல்லிக் கொடுத்தார்கள்? இந்த இருந்தாரே இந்த அவுலியா, இங்க முகமது ஷா அவுலியான்னு வச்சிருக்காங்களே, இந்த அவுலியாவினுடைய வரலாறு என்ன உங்களுக்கு தெரியுமா? ஒரு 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 விஷயத்தை பற்றி இவர்கள் அவர்களை பின்பற்றுகிறோம், அவருக்கு நன்றி செலுத்துகிறோம், அவருக்கு உபகாரம் செய்கிறோம், எல்லாம் ரைட்டு விடுங்க. நீங்க ஒருவரை வணங்குகிறீர்கள் அல்லது அவருக்கு நன்றி செலுத்துகிறீர்கள், வருட வருடம் அவருக்காக ஒரு விழாவை எடுக்கிறீங்கன்னு சொன்னா அவருடைய வரலாறு முதல்ல இந்த மக்களுக்கு சொல்லித் தர வேண்டுமா இல்லையா? முகமது ஷா வலியுல்லானா யாரு? அவர் எங்க வாழ்ந்தாரு? அவர் எப்படி இந்த ஊர்ல இருந்தாரு? அந்த ஊர்ல அவர் எப்படி வசிச்சாரு? அவர் என்னென்ன காரியம் செஞ்சாரு? அது மக்களுக்கு சொல்லித்தர வேண்டுமா இல்லையா? இவங்ககிட்ட எந்த மண்ணுமே கிடையாது. முதல்ல அங்க உள்ளே அடக்கம் செய்யப்பட்டிருக்கிறாரே அந்த முகமது ஷா வலியுல்லாவுடைய பேரு கூட இவருக்கு எப்படி தெரியும் தெரியல. ஏதோ ஒரு கெசட்ல ஏதாவது பார்த்திருப்பாங்க, வச்சுட்டு இருப்பாங்க, அவ்வளவுதான். தெரிஞ்சாத மக்களுக்கு முதல்ல சொல்லித் தரணும் இல்ல? அவர் என்ன போதிச்சாரு, எதை மக்களுக்கு சொன்னாரு, நேர்வழியின் பக்கம் மக்களை அழைச்சாரா, என்ன போதனைகளை மக்கள் மத்தியில் எடுத்து வைத்தார், இவருக்கு இவ்வளவு சொத்துக்களை எழுதி வைப்பதற்கு காரணம் என்ன, எதனால இந்த ஊர் உருவாச்சு, இந்த பள்ளிவாசல் உருவாச்சு, எந்த ஒன்றுமே இவர்களுக்கு தெரியாது. சொல்லித்தரப்பட வேண்டிய விஷயங்கள் இங்க சொல்லித்தரப்படுவது கிடையாது. அவரை வச்சு ஒரு விழாவை நடத்திடணும். அந்த விழாவில் என்னென்ன என்ன செய்யணும்? சீட்டி அடிக்கணும், கையை தட்டணும், கும்மால அடிக்கணும், கூத்து அடிக்கணும், டான்ஸ் ஆடணும், பட்டாசு வெடிக்கணும், வான வேடிக்கைகளை விடணும், எல்லாம் செய்றீங்க. அல்லாஹ் திருமறை குர்ஆனிலே சொல்லி காட்டுகின்றான், எப்படி மக்கத்து காபிர்கள் இருந்தார்களோ அதே அதற்கு கொஞ்சம் கூட அச்சம் பிசகாமல் இன்றைக்கு மக்கத்து காபிர்களுடைய அத்தனை தோரணைகளும் இவர்களிடத்தில் நேற்று பார்க்க முடிந்தது. மக்கத்து காபிர் இருந்தான்ல, ராத்து உஸ்ஸா மனாத்து என்று அவர்கள் சிலை வழிபாடுகளை செய்து கொண்டிருந்தார்கள். அல்லாஹ் திருமறை குர்ஆனிலே சொல்லி காட்டுகின்றான், முகமதே அவர்களிடத்திலே போய் கேளுங்கள், வானத்தையும் பூமியையும் படைச்சது யார் என்றத மக்கத்து காவிர்களிடத்துல போய் கேளுங்க. அவங்க சொன்னாங்க, வானத்தையும் பூமியையும் படைச்சது யாருன்னு கேட்டா அல்லாஹ் என்று பதில் சொன்னார்கள். என்ன சொன்னாங்க? வானத்தை படைச்சது யாரு? மர்ரப்பு சமாவாதி சமய வல்லர். வானத்தையும் பூமியையும் படைச்சது யார் என்று அவர்களிடத்திலே கேட்டால் அவர்கள் சொல்வார்கள் குல் அல்லாஹ், அல்லாஹ் என்று பதில் சொல்வார்கள். அப்புறம் ஏன்பா நீங்க அல்லாஹ் விட்டுட்டு இவர்களை வணங்குகிறீர்கள் என்று கேட்டால் அவர்கள் சொல்வார்கள், இவர்கள் அல்லாஹ்விடத்திலே இருந்து எங்களுக்கு பெற்றுத்தரக்கூடியவர்கள், வக்கீல்கள், பொறுப்பாளர்கள் எங்களுக்கு இவங்க. நாங்க அல்லாஹ் கிட்ட பிரார்த்தனை செய்யறோமா, அந்த அல்லாஹ் கிட்ட இவங்க சிபாரிசு செஞ்சு எங்களுக்கு வாங்கி தருவாங்க. இப்ப நாங்க அல்லாஹ்வையும் ஏத்துக்கிட்டு தான் இருந்தாங்க அவங்க. இதே நம்பிக்கையிலே தான் இன்றைக்கு இவர்களும் இருக்கிறார்கள். நாங்க அல்லாஹ் கிட்ட போய் பிரார்த்தனை செய்யறோம், அந்த அல்லாஹ் கிட்ட பெற்று தரதுக்கு ஒரு வக்கீல் இருக்கணும்ல, கோர்ட்ல போய் நேரடியா நம்ம வாதாடி வாங்கிட முடியுமா தீர்ப்பை? அந்த மாதிரி அல்லாஹ்வை இவர்கள் நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். வலியுல்லா கிட்ட போய் கேட்கிறோம், தர்காவுல போய் முறையிடுறோம், அவர் அல்லாஹ் கிட்ட இருந்து எங்களுக்கு பெற்று தருவார். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறை குர்ஆனிலே சொல்லி காட்டுகின்றான், அவர்களுடைய வணக்கம் என்னவாக இருந்தது தெரியுமா? சீட்டி அடிப்பதும் கை தட்டுவதும் அதுதான் அவர்களுடைய வணக்கமாகவே இருந்தது என்று சொல்லிவிட்டு அல்லாஹ் சொல்கிறான், அவர்கள் வழிகேட்டிலே இருந்த காரணத்தினால் அவர்களை நாங்கள் இதை நீங்கள் அனுபவியுங்கள் என்று அவர்களை நாம் விட்டுவிட்டோம் என்று அல்லாஹ் சொல்கிறான். அந்த காபிர்கள் இருந்தார்களே, அவர்களுடைய வணக்கம் என்னவாக இருந்தது? விசில் அடிச்சா, சீட்டி அடிச்சா, கூத்தடிச்சா, குமால அடிச்சா, எல்லாம் செஞ்சா. அதனால் அவன் என்ன செஞ்சான்? அல்லாஹ்வை மறுக்கக்கூடிய நிலையிலேயே இருந்தான். அதனால் அல்லாஹ் நாளை மறுமையிலே சொல்லுவான், நரகத்திலே போட்டுவிட்டு சொல்லுவான், இதுதான்ப்பா உனக்கு, இது நீ அனுபவி. சீட்டி அடிச்சல்ல, குமால அடிச்சல்ல, கூத்தடிச்சல்ல, இந்தா அனுபவி. சீட்டி அடிக்கிறது, கும்மால அடிக்கிறது எனக்கு வணக்கம் கிடையாது. நான் உனக்கு அழகான வணக்கங்களை சொல்லி தந்திருக்கிறேன், அதை நிலைநாட்டினால்தான் அல்லாஹ்வுக்கு வணக்கமாக ஆகும். டான்ஸ் ஆடுறான், என்னமா டான்ஸ் ஆடுறான்றீங்க? பெற்ற இங்க இருக்கக்கூடிய இங்க இருக்கக்கூடிய பெண்கள் எல்லாம் ரோட்ல நின்று அதை ரொம்ப சுவாரஸ்யமா பாக்குறாங்க, என்னமா டான்ஸ் ஆடுறான். இந்த பூமியிலே நாம் பிறந்திருக்கிறோம் என்று சொன்னால் நமக்கு அல்லாஹ் அறிவை கொடுத்திருக்கிறான், சிந்தனையை கொடுத்திருக்கிறான் என்று சொன்னால், ஒரு காரியத்தை நாம் செய்வதற்கு முன்னால் முதல்ல அந்த காரியம் செய்கிறோமே, இது எதற்காக செய்கிறோம் என்ற சிந்தனை முதல்ல நமக்கு இருக்கணும். அந்த சிந்தனை இல்லாமல் ஒருவன் செய்கிறான் என்று சொன்னால், ஒன்று அவன் சாராயம் குடித்திருக்க வேண்டும், அல்லது அவன் சிந்தனை பிசகியவனாக பைத்தியக்காரனாக இருந்திருக்க வேண்டும். ரெண்டு தான் ஒரு மனுஷன் ஒரு காரியத்தை தப்பா செய்யறதுக்கு காரணம். சிந்தனை பிறழ்வு இருக்கும், ஒண்ணு மறதியா செய்வான், முட்டாள்தனமா போயிடுவான், அல்லது சிந்தனையை மறந்துடுவான், பைத்தியமா ஆயிடுவான். அப்போ ஒரு மனுஷன் தவறுல போய் விழுவான். திரும்ப திரும்ப ஒருவன் தவறு செய்கிறான் என்று சொன்னால் ஒன்று பைத்தியக்காரனா இருப்பான், அல்லது அவன் என்ன செய்வான்? ஒரு விஷயத்துக்கு அடிமையாகி, கஞ்சாவுக்கு அடிமை வரான்ல, சாராயத்துக்கு அடிமை வரான்ல, அந்த மாதிரி ஒரு விஷயத்துக்கு அடிமையாயிட்டான்னு அர்த்தம். குடிச்சிட்டு தப்பு செய்யறான்னு அர்த்தம். அப்ப இவன் இந்த கூத்தாட்டத்தை அடிக்கும் பொழுது, இவன் டான்ஸ் ஆடும் பொழுது, இவன் செய்யக்கூடிய சேட்டைகளை பார்க்கும் பொழுது, இவன் ஏதோ ஒரு போதைக்கு வயமாகி விட்டானோ என்று யோசிக்கக்கூடிய அளவிற்கு இவனுடைய செயல்பாடுகள் இருந்தது நேற்று. சரி, நீ ஆடு, கும்மால ஆடு, ஏதாவது பண்ணு, அதனால எங்களுக்கு எதுவும் இந்த உலகத்துல எங்களுக்கு எதுவும் பாதிப்பு ஏற்பட்டு எங்களுக்கு ஏதோ அதனால ஆதாயம் வருது, அதனால உன்னை தடுக்கிறோம்னு கிடையாது. இந்த சகோதரன் இப்படிப்பட்ட ஒரு வழிகேட்டிலே இருக்கிறானே, இவன் நேர் வழிக்கு வந்தா என்ன, அல்லாஹ் இவனுக்கு நேர் வழி தரமாட்டானா என்ற சிந்தனையிலே தான் இதெல்லாம் உங்களிடத்தில் நம்ம பேச வேண்டியதா இருக்கு. எதுக்காக பேசுறோம்? எதுக்காக இதெல்லாம் வேண்டாம்னு சொல்றோம்? இந்த உலகத்துல உனக்கு ஜாலியா இருக்கும். எயிட்டீன் கிட்ஸ், நீங்க எல்லாம் டூ கே கிட்ஸா இருக்கலாம். டூ கே கிட்ஸுக்கு மவுத்து வராது, ஏதாவது கேரண்டி இருக்குதா? டூ கே கிட்ஸுக்கு மவுத்தே வராது, அப்படியே நிலைச்சு இந்த உலகத்துல இருந்துருவீங்கன்னு ஏதாவது கேரண்டி இருக்குதா? நாளைக்கு உனக்கு மவுத்து வந்து விட்டால், நாளைக்கு நைட்டு உன்னை கொண்டு போய் கபரில் அடக்கம் செய்து விட்டால், நாற்பது அடிகள் தாண்டி உன்னுடைய சொந்த பந்தங்கள் எல்லாம் நகர்ந்ததற்கு பிறகு நீ போட்ட இதே குத்தாட்டத்திற்கு கும்மாளத்திற்கு அல்லாஹ்விடத்திலே பதில் சொல்லக்கூடிய நிலைக்கு உன்னுடைய வாழ்க்கை மாறிவிடும். நீ நினைச்சிட்டு இருக்கலாம், நான் ஆடுற ஆட்டம் கூத்து கும்மாளம் இல்ல, யாரா என்ன கேட்பா உலகத்துல தடுக்கிறதுக்கு யாராவது இருக்குதா? என் பின்னாடி போலீஸ் படை இருக்கிறது, நாங்க போலீஸ்ல அனுமதி வாங்கிட்டு யாராவது எங்களை தடுக்க முடியுமா? நாங்க பாட்டை வேகமா போடுவோம், யாராவது எங்களிடத்துல கேட்க முடியுமா என்று நீங்கள் நினைக்கலாம். அல்லாஹ்வுடைய சன்னிதானத்தில் போய் நின்றுதான் ஆக வேண்டும். அது முத்தவல்லியா இருந்தாலும் சரி, ஊர் பெரியவங்களா இருந்தாலும் சரி, அதற்கு ஆதரவாக உறுதுணையாக இருந்த இளைஞர்களாக இருந்தாலும் சரி, அல்லாஹ்வுடைய சன்னிதானத்திலே போய் மண்டியிட்டுத்தான் ஆக வேண்டும். அல்லாஹ் கேட்பான், மன் ரப்புக்கு அவனுடைய இறைவன் யார் என்று கேட்பான். மன் தீனுக்கு அவனுடைய மார்க்கம் எது என்று கேட்பான். மன் ஹாதர் ரிஜல், யார் இந்த மனிதர்? பாய்ஸ் ஃபீக்கும், இந்த மனிதர் யார் என்று சொல். நபிகள் நாயகத்துடைய உருவப்படத்தையோ அல்லது நபிகள் நாயகத்தையோ எடுத்தே வைத்து அல்லாஹ் கேட்பானா, இந்த மனிதர் யார் சொல்லுப்பா. நீ நபிகள் நாயகத்தை பின்பற்றி இருந்தா அதுக்கு சரியான பதில் உன்னுடைய வாயில வரும். அல்லாஹ்வை ஏற்று நடந்திருந்தால், அல்லாஹ்வை மட்டுமே வணங்கி இருந்தால் அதற்கான பதில் உன்னுடைய வாயில வரும். நான் அல்லாஹ்வை ஏத்துக்கிட்டேன், நபிகள் நாயகத்தை பின்பற்றினேன், ஆனாலும் என் மனோ இச்சை எதை சொல்கிறதோ அதை ஏற்று இந்த உலகத்திலே நான் பயணப்பட்டேன் என்று இருந்தால் நாளை மறுமையிலே இல்லை, எங்களுடைய அடக்க ஸ்தலத்திலே கேட்கப்படக்கூடிய கேள்விகளுக்கே எங்களால் பதில் சொல்ல முடியாது. அல்லாஹ் காப்பாற்ற வேண்டும். அந்த நிலையில இருந்து முதல்ல நம்மளை அல்லாஹ் காப்பாற்றணும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒரு மனிதனுக்கு மண்ணறையிலே கேட்கப்படக்கூடிய மூன்று கேள்விகள் இருக்கிறதே, அந்த கேள்விகளிலே ஒரு மனிதன் வெற்றி பெற்று விட்டாலே அவனுக்கு சொர்க்கத்தினுடைய வாசல்கள் திறந்து விடப்படுகிறது, சொர்க்கத்தினுடைய காற்று அவனுக்கு வந்து கொண்டே இருக்கும். அவனுடைய அந்த அடக்க ஸ்தலம் இருக்கிறதே கபர், அது விரிவாக்கப்பட்டு விடும். அவனுடைய கண் பார்வைகள் எட்டக்கூடிய அளவிற்கு அது விரிவடைந்து விடும். ஒரு மனிதன் எப்படி திருமணம் முடிந்து புது மாப்பிள்ளை உறங்குவானோ அது மாதிரி அந்த மனிதனை உறங்க வைத்த உறங்க வைக்கப்பட்டு விடுவார்.
நீ நினைப்ப, இந்த உலகத்துல நான் போட்ட டான்ஸ் ரொம்ப ஜாலியாச்சே, நான் அடித்த விசில் ரொம்ப ஜாலியாச்சே, நான் விட்ட பட்டாசுகள் வாட வேடிக்கைகள் பார்ப்பதற்கு கண் குளிர்ச்சியாக இருந்ததே என்று நினைப்பாய். அதுவே அந்த சொர்க்கத்தினுடைய அந்த காற்று வருகிறதே, அந்த காற்றினுடைய ஒரு நிமிஷத்திற்கு அதெல்லாம் ஈடாகாது. இதெல்லாம் உங்களுக்கு அழகா தெரியலாம், பார்ப்பதற்கு கண் குளிர்ச்சியாக இருக்கலாம். இதெல்லாம் நிரந்தரம் கிடையாது. இந்த உலகத்திலே இதெல்லாம் உங்களுக்கு நிரந்தரம் கிடையாது. நிரந்தரமாக இந்த உலகத்தில் இருந்துருவீங்களா? சரி, வாலிப பருவம் என்றோமே, வாலிப பருவத்திலேயே நிரந்தரமா வாழ்ந்துருவோமா இந்த உலகத்துல? இதே குண்டு சிச்சா இருக்கிறார். நாங்க சின்ன பிள்ளையா இருக்கும்போது ஒரு வாலிப பருவம். இன்னைக்கு நாங்க வாலிப பருவத்தில் இருக்கிறோம், அவர் இன்னைக்கு முதுமை பருவத்தை, வயது பருவ ஒரு ஒரு வயது பருவத்தை அடைந்து விட்டார். காலகட்டம் மாறிக்கொண்டே இருக்கும். ஒரு மனிதர் வயது பருவத்தை அடைவார், முதுமை பருவத்தை அடைவார், மரணித்து விடுவார். திரும்ப ஒரு பிள்ளை வய ஒரு இளமை பருவத்தை அடைவான், அவன் முதுமையை வருவான், அவன் மரணித்து விடுவான். சைக்கிள் அப்படியே போய்கிட்டே இருக்கும். யாரும் இங்க நிலைச்சிட போறது கிடையாது. சிந்தித்து பார்த்து நம்முடைய வாழ்க்கையை நாம் சீர்படுத்திக் கொள்ள வேண்டும். எதற்கும் நாம் உணர்ச்சி வசப்பட்டு விடக்கூடாது. பத்து பேர் டான்ஸ் ஆடுறான உடனே நம்மளும் சேர்ந்து டான்ஸ் ஆடுறது இந்த உலகம் கிடையாது. இந்த உலகம் துனியா நிரந்தரமானது முதல்ல கிடையாது. அது சிந்திச்சு பாருங்க. இந்த மார்க்கம் தூண்டக்கூடிய அறிவான கருத்துக்களிலேயே மிக மிக உயர்ந்த அறிவான கருத்து, இந்த உலகத்திலே நீங்கள் உணர்ச்சி வசப்பட்டு விடாதீர்கள். அல்லாஹ் யார் என்று முதல்ல திரும்பி பாருங்க, அல்லாஹ்வுடைய தூதர் யார் என்று முதல்ல திரும்பி பாருங்க. இந்த மார்க்கத்திலே இருக்கிறோம் என்று சொன்னால் இந்த மார்க்கத்தில நம்ம சரியா இருக்கிறோமா என்று முதல்ல திரும்பி பாருங்க. அதனுடைய மகத்துவத்தை, இந்த மார்க்கத்துடைய சிறப்புகளை முதல்ல நம்ம உணர்ந்து கொள்ள வேண்டும். அது உணராததுனால தான் புது புதுசா பார்க்கறதெல்லாம் நமக்கு அழகா தெரிகிறது. இந்த மார்க்கத்திலிருந்து புதுசா உள்ள வந்தவங்களுக்கு இந்த மார்க்கம் எப்படிப்பட்டது, எவ்வளவு அழகானது என்று உணர்ந்து கொள்ளும் பொழுது, காலகாலமாக பரம்பரை பரம்பரையாக இந்த முஸ்லீமாக வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய நமக்கு ஏன் இதனுடைய மகத்துவம் தெரிய மாட்டுது? இந்த மார்க்கத்திலிருந்து உள்ள வந்தவன் இந்த மார்க்கத்தை சந்தனமாக பார்க்கிறான், கமழ்கிறது அவனுக்கு வாசம். என்னடா இந்த மார்க்கம், தொட்டா தீட்டு பட்டா பாவம் என்று சொல்லிக் கொண்டிருந்த மார்க்கத்திலே இருந்த என்னை அழைத்து முதல் வரிசையிலே அமர வைத்து என்னை தொழ வைத்து எனக்கு பின்னால் என்று தொழக்கூடிய நிலைக்கு ஆளாக்கி இருக்கிறானே யா அல்லாஹ், இதானடா எனக்கு வேணும் என்று நினைக்கும் பொழுது உன்னை சரிசமா உட்கார வச்சு எல்லாத்தையும் சரிசமமா ஆக்கி இந்த மார்க்கத்தை எப்படிப்பட்ட உன்னத மார்க்கத்தை கொடுக்கும் பொழுது இந்த மார்க்கத்தை விட்டுட்டு மாற்று மத ஒரு கொள்கையை பின்பற்றக்கூடிய நிலைக்கு நீ செல்கிறாய் என்று சொன்னால் அவர்களை பார்த்துத்தான் அல்லாஹ் திருமறை குர்ஆனிலே சொல்கிறான். ஒரு சமுதாயத்திற்கு அல்லாஹ் என்ன செஞ்சா, வேத புத்தகங்களை இறக்கினான், வேதத்தை கொடுத்து அவங்களுக்கு. அவர்கள் அந்த வேதத்தை வைத்து என்ன செஞ்சாங்க தெரியுமா? பெருமை அடித்தார்கள். எங்களுக்கு பாத்தியா அல்லாஹ் எப்படிப்பட்ட வேதத்தை கொடுத்திருக்கிறான், அல்லாஹ் பாத்தியா எப்படிப்பட்ட போதனைகளை எங்களுக்கு கொடுத்திருக்கிறான். அதை வைத்து போ அவர்கள் பெருமை அடித்தார்கள், கர்வம் கொண்டார்கள். பொதி சுமக்கும் கழுதைகளை போன்றவர்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். அவன் எப்படிப்பட்டவன் தெரியுமா? பொதி சுமக்கும் கழுதைகளை போன்றவன். கழுதைக்கு மேல நீங்க ஒரு வைர வைர மூட்டையே தூக்கி ஒரு கழுதைக்கு மேல வச்சா அந்த கழுதைக்கு என்ன தெரியும்?
அந்த கழுதைக்கு என்னங்க தெரியும்? வைர மூட்டை நம்ம மேல வச்சிருக்குது, இவனை விட்டு எஸ்கேப் ஆகி போய் அந்த வைரத்தை வித்து நம்ம பெரிய கோடீஸ்வரன் ஆயிடும் கழுதைக்கு தெரியுமா? தெரியாதுல்ல. கழுதை என்ன செய்யும்? வைர மூட்டை வச்சா என்ன, மண்ணு மூட்டை வச்சா என்ன, அவன் சுமந்துட்டு எவ்வளவு தூரம் போக சொல்றான்னா அங்க போய் நிற்கும், அதை இறக்கி வைக்கணும், திரும்பி அது மேல ஏத்தி வச்சா அது போகும். அந்த மாதிரி அல்லாஹ் உதாரணம் சொல்கிறான். அவர்களுக்கு அழகிய கொள்கையை கொடுத்தோம், அதை அவர்கள் சரியான முறையிலே கடைபிடிக்காததனால் அவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்று சொன்னால் பொது சுமக்கும் கழுதைகளை போன்றவர்கள். அது மாதிரி தான் இன்னைக்கு குர்ஆனை நாம் எல்லாம் வைத்துக் கொண்டிருக்கிறோம். ஹதீஸை அதனால் அப்படித்தான் நம்ம வச்சுட்டு இருக்கிறோம். அப்ப நம்ம எந்த நிலையில இருக்கிறோம் என்பது முதல்ல சிந்தித்து பார்க்கணும். இளமை பருவம் என்பது சிந்திப்பதற்கு அழகான ஒரு பருவம், திரும்பி பார்ப்பதற்கு அழகான ஒரு பருவம். ஒரு காலகட்டம் இருந்தது, ஒரு விஷயத்தை நம்ம படிச்சு தெரிஞ்சுக்கணும்னா ஒரு ஒரு லைப்ரரிக்கு போகணும் அல்லது ஒரு புக்கு வாங்கிட்டு வரணும், வீட்டில் உட்காந்து படிக்கணும். இன்னைக்கு அப்படி கிடையாது. அவ்வளவு இலகுவான முறையில் அறிவை தேடக்கூடிய வாய்ப்பு வசதிகள் இங்கே திறந்து விடப்பட்டிருக்கிறது. ஈஸியா நம்ம ஒரு விஷயத்தை அப்சர்வ் பண்ணிக்கலாம், படிச்சுக்கலாம், தெரிஞ்சுக்கலாம், சரியா தவறா என்பதை உணர்ந்து கொள்ளக்கூடிய அத்தனை வாய்ப்பு வசதிகளும் திறந்து விடப்பட்டிருக்கிறது. அப்போ நமக்கு கேள்விகள் அதிகமாக இருக்கிறது அல்லாஹ்விடத்திலே. இதற்கு முன்னாடி வாழ்ந்து மரணித்தவர்களுக்கு இல்லாத கேள்விகள் எல்லாம் நமக்கு அல்லாஹ் கேட்பார். ஒரு விஷயத்தை பார்த்தியே உணர்ந்தியாப்பா, முதல்ல நீ ஒரு பயான பார்த்தியே, ரீல்ஸ் பார்த்துக்கிட்டே இருக்கும்போது நடுவுல ஒரு பயான் வரும், பார்த்துருப்போம், பார்த்துட்டு ரெண்டு செகண்ட்ல பார்த்துட்டு சூப்பரா இருக்குதே, ம் தள்ளிட்டு போயிடுவோம். அப்போ இதெல்லாம் இதை பற்றியெல்லாம் அல்லாஹ்விடத்திலே கேள்விகள் இருக்கிறது. இதற்காக நாம் அல்லாஹ்விடத்திலே பயப்படக்கூடியவர்களாக, அஞ்சக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும். நம்முடைய அத்தனை விஷயங்களையும் சீர்தூக்கி பார்த்து நாம் நம்மை சீர்படுத்திக் கொள்ளக்கூடிய நன்மக்களாக வல்ல ரப்புல் ஆலமீன் நம் அனைவரையுமாக அருள் புரிவானாக என்று கூறி என்னுடைய முதல் உரை நிறைவு செய்கின்றேன்.